ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் நார்மலாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஃபைனல் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. நல்ல பாண்டிங் காமிச்சிருந்தாங்க. இனிஷியல் ஸ்டேஜும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா காவேரியை வந்து விஜய் வந்து காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி அந்த சீன்லேருந்து காமிச்சிருந்தாங்க. பசுபதி ஆனால் பார்த்துட்டாரு விஜய், அந்த ஒரு டவுட் இருக்குது பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி எதுவுமே யோசிக்க தோணலை, அப்படியே ஒரு பயம், பதட்டம், என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமையில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. காப்பாற்றிட்டு தண்ணியை கொடுத்து ஒரு ஹக் கொடுத்து, என்ன ஆச்சு காவேரி, நார்மலாக இருக்கியா, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி. ஓகே தாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி கொஞ்ச நேரத்துக்கு ஆனால் பேசவே இல்லை. நான் பார்க்கவே இல்லைங்க வண்டி வந்ததை அப்படின்ட்டு. ஆனால் எதுக்கு வந்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாக்லேட் ஃப்ளேவர் இல்லை, அதை சொல்கிறதுக்காக வந்தேன் பார்த்தா எப்படி அப்படின்ற மாதிரி, பறந்து வந்தீங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்த கூட அவ்வளோ அழகாக கேட்டிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. காமெடின்னு சொல்ல முடியாது, தான் உயிரை காப்பாற்றுறதுக்காக பறந்து வந்தீங்களா அப்படின்னும் அவ்வளோ சீரியஸாக கேட்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அந்த இடத்துல அந்த வேர்டு. அந்த பயம் பதட்டம் குறையாம அப்படியே தான் இருக்காங்க. ஃபைனலாகவும் ஒரு ஹக் கொடுத்து பசுபதியை பற்றி யோசிக்கிறாரு, பசுபதி தான் அது அப்படிங்கிற மாதிரி. எதை ஆனால் காவேரி பயப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட மட்டும் அது என்ன சொல்கிறது, பிரேக் பிடிக்காமல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாரு. இன்னொரு பக்கம் காவேரி, விஜய், குமரன் மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. டீ குடிக்கிறத இன்னும் நிறுத்தலையா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரியை கேட்டுட்டு இருக்காரு. ஒரு டீ தாங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிறதையாவது கேட்குறாளே, நாங்கள் சொன்னால் கேட்க கூட மாட்டா அப்படிங்கிற மாதிரி குமரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த பக்கம் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்வேன், நீங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. அங்கே கங்கா டீ எடுத்துகிட்டு வந்து குடிக்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் சேம் அதே டைலாக் வந்து குமரன் சொல்கிறாரு. ஆனால் இது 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 எவ்வளவோ கையை மீறி போகுது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடி இப்போ தப்பாக சொன்னேன், எதுக்கு அப்படி சிரிக்கிற அப்படின்ட்டு. அங்கேயும் கோவம் தான் இருக்குது. அந்த ஒரு கொஞ்ச நேரம் வந்து கோவம் இருந்துட்டு போகிறது வேற, ஆனால் கங்காக்கு வந்து கோவம் முழுக்க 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 இருந்துக்கிட்டே தான் இருக்குது. விஜய் இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரீம் லெவலில் இன்னும் கோவம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது அப்கமிங்கில் அவங்களோட குழந்தைய எதுவும் பாதிக்காமல் இருந்தால் சரி. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மலேசியா போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டுட்டாரு. ஆனால் வீட்டில் இருக்கவங்களாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. கங்காவுக்கு ரொம்ப கோவம் வருது, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டு எங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. விஜயோட அண்டர்ஸ்டாண்டிங் குமரனை பற்றி ரொம்ப அப்படி எப்படி சொல்கிறது, ரொம்ப மெச்சூர்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி பிஸ்னஸ் விஷயமா நாங்கள் போகிறதெல்லாம் சகஜம்தான், ஆனால் நீங்கள் பிஸ்னஸ்க்காக தான் போகிறீங்களா இல்லை ஒரு ஸ்பேஸ் வேணும்னு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டுட்டாரு. ரெண்டும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் சொல்கிறாரு. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் ப்ரோ உங்களை அப்படின்னு சொல்லி அந்த ஹக் பண்ணிவிட்டு கண்ணு கலங்கின மாதிரி விஜயும் அப்புறம் நிவீனும் கட்டி பிடிச்சி அந்த மெமரிஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ணதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த சாங் பேக்ரவுண்ட் அடிப்பொலி. உண்மையாகவே எடிட்டர் சாருக்கு ஸ்பெஷல் thank பண்ணணும் அந்த ஒரு எடிட்டிங்காக. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணது.